திமுக கூட்டணியில் காங்கிரஸ். எங்கள் கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை. நாங்கள் முன்வைக்கும் கோரிக்கைகளை நிறைவேற்றித் தரும் பெரிய மனது திமுகவுக்கு உண்டு. பேசி தீர்த்துக் கொள்வோம். திமுக காங்கிரஸ் இடையே கூட்டணி விவகாரத்தில் எந்த முரணும் இல்லை. கூடுதல் தொகுதிகள் கேட்பதை பேசி தீர்த்துக் கொள்வோம். பரந்த இதயம் கொண்ட முதலமைச்சர் கேட்பதை கொடுப்பார் என நம்புகிறோம். கூட்டணி குறித்து பொதுவெளியில் பேசும் காங்கிரசாருக்கு செல்வபெருந்தகை கண்டனம். நிலவன் டிவி செய்திகளுக்காக தென்மண்டல செய்தியாளர் சின்னத்தம்பி.
ஒரு இழுபறியும் இல்லையே, ஒரு இழுபறியும் இல்லை.
இல்ல தொகுதி பங்கீடு பிரச்சனைனாலயா?
கூட்டணி சுமூகமாக இருக்கு.
நீங்க கேட்ட தொகுதி தரேன்ட்டாங்களா?
இல்ல காங்கிரஸ் எத்தனை தொகுதியில சார் போட்டியிட விருப்பம் இருக்கு காங்கிரஸ் இந்த தொகுதி?
நீங்க கேட்ட தொகுதிகள் தராங்களா?
கண்டிப்பாக தருவார்கள்.
இல்ல காங்கிரஸ் தலைமை வந்து தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு சொல்லி உ- உறுதியா இருக்காங்களா காங்கிரஸ் தலைமை?
எவ்வளவு கேட்டிருக்கீங்க? எந்த தலைமை?
நீங்க தான்.
உங்க தலைமை
தலைமை சொல்றேன்.
சார், நாடாளுமன்றத்துல
இல்ல பேச்சுவார்த்தை என்ன துவங்கல?
தலைமை தலைமை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அவர் லீடர்ஸ் எல்லாத்தையும் நாங்க அகில இந்திய தலைமை தலைவர் ராகுல் காந்தியும் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே முடிவு செய்வார்கள்.
நாற்பது தொகுதி கேக்குறீங்களே
அகில இந்திய தலைமைக்கு அதை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவார்.
சென்ற முறையை விட கூடுதல் தொகுதியில காங்கிரஸ் போட்டியிடுமா இந்த முறை?
உங்களுக்கு எதனா ஒரு பத்தாயிரம் ரூபாய் அதிகமா சம்பளம் கொடுத்தா வேணாண்டிவீங்களா? சன்மானம் கொடுத்தா வேணாண்டிவீங்களா?
இல்ல தரேன்னு சொல்லிட்டாங்களான்னு கேக்குறோம்.
கேள்வியே தப்பா இருக்கு.
காங்கிரஸ் கேட்ட தொகுதியை குறைச்சி கொடுத்தா என்ன சார்
இல்ல தரேன்னு சொல்லிட்டாங்களான்னு கேக்குறோம்.
எங்க அகில இந்திய தலைமை முடிவு செய்யும்.
பண்ணுவீங்க? இல்ல பீட்டர் அல்போன்ஸ் இல்ல பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குல்ல, கேட்கலாம், அது நாங்க கேட்கலாம்.
அகில இந்திய தலைமை அகில இந்திய தலைமை முடிவு செய்யும். கேட்கறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு, கொடுக்கறதுக்கு எல்லாரும் மனசு இருக்கு. இதை யார் இதை முடிவு பண்ணுவாங்கன்னா எங்க அகில இந்திய தலைமை முடிவு.
இல்ல திமுக திமுகவுக்கு திமுகவுக்கு மனசு இருக்கா கொடுக்க?
இல்ல ஒருத்தர் ஒருத்தர் வந்து
கண்டிப்பா இருக்கு. பெரிய மனசு உள்ளவங்க தானே இவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்களே தமிழ்நாடு முழுவதும். ஏன் அப்படி அவங்களை குறைச்சி மதிப்பிடுறீங்க?
இல்ல இன்னொருத்தர் நான்
நோவல் ஸ்கீம், இந்தியாவிலே இல்லாத ஸ்கீம், இந்தியாவிலே இல்லாத திட்டங்கள், உலகத்தில் இல்லாத திட்டங்கள், காலை உணவு திட்டம். இங்க காலை உணவு திட்டம் வந்த பேர் தான் கனடாவிலேயே காலை உணவு திட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி உலகம் தரம் வாய்ந்த உலகமே போற்றப்பட்ட திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காருன்னா அவருக்கு எவ்வளவு பெரிய மனசு இருக்கு. எல்லோரையும் தன்னுடைய குடும்ப மக்களாக நேசிப்பதால் இந்த திட்டங்களை கொண்டு வர முடியும்.
சரி, இன்னொரு கட்சி வந்து நான் பங்கு தரேன்னு சொல்ற கட்சியோட நீங்க ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி சொல்றாங்களே.
பங்காளியா நான் பங்கு தரத்துக்கு என்ன சார் நீங்க எப்ப பாரு பங்கு பங்கு வேற எல்லாம்.
சார்? எது?